Hi friends, Periyar திடலில் உள்ள தந்தை பெரியார் அவர்களோட சிலைக்கு தளபதி நேராவே போயிட்டு மாலை அணிவித்து மரியாதை பண்ணியிருக்காரு. அதாவது இன்னைக்கு பெரியார் அவர்களுக்கு பிறந்த நாள் அப்படின்றதால இந்த மாதிரி தளபதி நேரடியா போயிட்டே மரியாதை பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங். அண்ட் மார்னிங்கே எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்ட்டும் போட்டிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி நேரடியா போயிட்டு மரியாதை பண்ணுவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. அண்ட் இந்த நிகழ்வுல நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்னன்னா, தளபதியோட ஒருத்தவர் செல்ஃபி எடுத்திருக்காரு. ஸோ அந்த மொபைலோட பேக் கேஸ் பார்த்தீங்கன்னா டிஎம்கே கவர் இருக்கு. ஸோ டிஎம்கே தொண்டர் இந்த மாதிரி தளபதியோட செல்ஃபி எடுத்தது பயங்கர வைரல். அண்ட் தளபதி பாலிடிக்ஸ்ல என்ன கொள்கையை பின்பற்ற போறாருன்னு இதுல இருந்தே தெரியுது. அண்ட் பெரியார் அவர்களோட கான்செப்ட்ல என்னெல்லாம் தளபதி ஃபாலோ பண்ண போறாருன்னு மார்னிங் போட்ட போஸ்ட்லயே தெரிஞ்சுது. சமூக நீதி, பெண் உரிமைன்னு எல்லாத்தையும் கிளியரா மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அண்ட் தளபதியோட பொலிட்டிக்கல் காஸ்டியூம் இதுதான் போல. ஏன்னா எஜுகேஷன் அவார்ட்ல இருந்து கொடி அறிமுகப்படுத்துற ஃபங்க்ஷன் வரைக்கும் எல்லாத்துலயுமே இந்த காஸ்டியூம்ல தான் வராரு. ஸோ தளபதி ஃபேன்ஸ் இந்த ஒரு காஸ்டியூமை வாங்கிட வேண்டியதான். அண்ட் தளபதி கொஞ்சம் மீச தாடியெல்லாம் நல்லா வளர்க்குற மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் தளபதி அறுபத்தொன்பது ஷூட்டும் நெருங்குறதால அதுக்கான லுக்குக்கு தான் ரெடி ஆகுறாருன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.